உண்மையிலேயே பார்த்தது இல்லை. பார்த்துட்டு வந்து படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க, அத அவ்வளவுதான். வால்டர் வெற்றிவேலை பார்த்தது இல்லை. நான் நடிச்ச பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பார்க்கறது இல்லை. ஏன்னா எனக்கு என்னமோ அதுல டென்ஷனே இருக்கிறது இல்லை. நல்லா இருந்தா ஓட போகுதுப்பா அப்படின்ட்டு. ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆயிட்டு, துளசி அண்ணன் தானே அதுக்கு பிஆர். மிஸ்டர் பாரத் ரெடியா, மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடிஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன். திடீர்னு Rajini சார் வந்துட்டார். ஆ சார் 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 வாங்க சார் அப்படின்னு. ஆ சார், சத்யராஜ் எப்படி படம் நீங்க தியேட்டர்ல பாத்தீங்களா மிஸ்டர் பாரத், இப்படியா அப்படியா, எப்படி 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 எப்படி? சார் நான் இன்னும் ஒன்றும் விசாரிக்கல சார். ஏன்னா உங்களுக்கு டென்ஷனா இருக்காத ஒரு படம் ரிலீஸ் ஆகல. இல்லை சார் நடிச்சிட்டோம், நல்லா ஓடுச்சுன்னா 10 ப்ரொடியூசர் வர போறாங்க, நல்லா ஓடலன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது, அவ்வளவுதானே சார் அப்படின்னு. எப்படி இவ்வளவு கூலா இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு. அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்ட்டி இல்லை. பட் ஆக்சுவலா ஒரு ஹீரோன்னு உங்களை மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி டாலி தனஞ்சயன் அவர் வரல, அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+2+3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால. ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊர்க்காரங்க தான், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். பொதுவா ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன். இருக்கு அப்படின்னு ஒரு இழு இழுப்பாங்க. எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்தோடனே வந்து கை கொடுத்து படம் சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம். இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார், நேற்று டெல்லியில் housefull sir, Hindi dubbing release பண்ணிட்டீங்களா? இல்ல சார், தெலுங்கு ஹவுஸ்ஃபுல் சார் அப்படின்னு. என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா 1000 ஸ்கிரீன் போட்டிருக்காங்களாமா இந்த படம். பெரிய விஷயங்க. இங்க என்னுடைய அன்பு தம்பி சத்தியதேவ நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு டெடிகேட்டடான ஆக்டர் நீங்க வந்து பேசினாரு, தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு. என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு.
15 வருஷமா 2008ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்குல போனோன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, అందరికీ நமஸ்காரம். அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை, இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் నెక్స్ట్ పిక్చర్లో యాక్ట్ చేసినప్పుడు నేను జరూరుగా కన్ఫామ్గా తెలుగులో మాట్లాడతాను. இப்படியே 15 வருஷமே சொல்லிட்டு பேசுறது இல்லை. அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர். அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்ட்னா, இந்த ப்ராம்ப்டிங்ல நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு மொழி ஈஸியா கத்துக்க மாட்டோம், நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ட் வந்துடும். ப்ராம்ப்டிங்ல அடிச்சு விட்டுறலாம்யா, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது. யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போறாங்கல்ல, அவங்க பாடு படத்துக்கு ஆச்சு அப்படின்ட்டு. ஆனா முதல் தடவையா வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டார். ஒரு படம் பேசியிருக்கிறேன், நானியோட சிஸ்டர் டைரக்ட் பண்ண ஆந்தாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம், அதுல மட்டும் பேசிக்கிறேன். அது எப்படி, அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான். இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு. என்னன்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும், நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது. எப்படி இவரை நம்பி நம்ம களத்துல இறங்குறது? அப்புறம் கரெக்டா பேசி கீசி சமாளிச்சுட்டு ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோம்னா இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கும் வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன். Thank you Eswar sir. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அந்த படத்துல ஆக்சுவலா அந்த மீட் கியூட்டுங்கிற படத்துல எப்படி டப்பிங் பேசணும்னா, ப்ராம்ப்டிங்ல நடிக்கிறது வேற, ப்ராம்ப்டிங்ல டப்பிங் பேச முடியுமா? நான் ப்ராம்ப்டிங்ல பேசினேன், ஹெட்போனை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன். அதனால சத்யதேவ் நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க. நீங்க அடுத்த படம் தமிழ் நீங்க தான் டப் பண்றீங்க, நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்காந்துக்கிறேன். அது சும்மா ஈஸியான வேலை. அது நான் பாருங்க உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன், அவ்வளவுதான். ஏன்னா நாங்க கரெக்டா இப்ப முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடிச்சோம், இத்தனைக்கு ஃபுல் காமெடி கேரக்டர். அது நம்ம இங்க வடிவேலு பண்ற மாதிரி ஒரு கேரக்டர். அது எப்படி என்ன அந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்க. அதுக்கு நான் தான் பேசியிருக்கிறேன் டப்பிங் ஹிந்தி. ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. என்கிட்ட கேட்பாங்க ஹிந்தியில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா, என்ன நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. அந்த காலத்துல யாதவ் கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்போ சூப்பர் ஹிட். தர்மேந்திரா சார் வந்து அதுல சொல்லுவாரு, ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பத்லா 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 பாரு. அதுதாங்க எனக்கு தெரியும். பத்லானா பழி வாங்குறான்னு அர்த்தம். சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஷாருக் கான் வந்து sir can you speak Hindi sir? I know Hindi sir. What அப்படின்னா பத்லா பத்லா பத்லா, பத்லானா பழி வாங்குறான்னு அர்த்தம். அது தர்ம அது யாதவன் கி பாரத்னு ஒரு படம் இங்க ஒரு வருஷம் ஓடுச்சு. அப்படி வந்த விஷயம். இந்த படத்துல ஒர்க் பண்ண நாளை நமது தமிழ்ல வாத்தியார் நடிச்ச படம். இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம். உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எடிட்டரை பத்தி ஒரு ரிவ்யூஸ்ல எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல தான் நான் பாக்குறேங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாரு சொல்லுங்க? இவர்தான்.
ஏன்னா பேன் இண்டியா படம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்டவர்கிட்ட, சார் இப்ப அநேகமா நீங்க தான் சூப்பர் பிஸியா இருப்பீங்க சார், நீங்க தமிழ் மட்டும்தான் தெரியுமா, வேற லாங்குவேஜ் தெரியுமா? தெரியாம பண்ணிருக்கீங்க. ஏன்னா எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம பேசிடலாம். இந்த அளவுக்கு எனக்கு இங்க எல்லாரும் வந்து நம்ம ஆளுங்க, அதனால வந்து பாலா சார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட், இந்த பாலா சாருடைய தைரியம், இந்த ஸ்கிரிப்ட் மேல வச்ச தைரியம், சத்தியமா சொல்றேன், சத்தியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, சாரி, உண்மையா சொல்றேன். ஏன்னா அது வேற, ஆஹா நாத்திகன் சத்யராஜ் சத்தியமாக என்று சொல்லிவிட்டார் அப்படின்ட்டு, அது வேண்டாம். உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம். ஏன்னா வந்து தயவு செய்து ஒரு படம் பண்ணையில ஸ்கிரிப்டை படிங்க படிங்க படிங்க, படிச்சு பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க. தயவு செய்து அறகுறையா வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க, ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம் அதுல. ஏன்னா மற்றவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க, நீங்க ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க. அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு இன்னும் ஜாலி. நம்ம ஒரு 10 படம் நடிக்கிறோம், அட போகட்டே 2 படம் போனாலும் ஓகே வந்தாலும் ஓகே அப்படி இருப்போம். ஆனா ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிகேட்டடா இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்க. அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும், சத்யதேவ பத்தி தான் சொல்றேன். அவர் சொல்றாங்க பாருங்க, இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணாருன்னு பாலா சார் தான் சொல்லியிருக்காரு. நான் உண்மையிலேயே சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க, நான் தியேட்டர்ல போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இது வரைக்கும் தியேட்டர்ல பார்த்தது இல்லைங்க, உண்மையிலேயே பார்த்தது இல்லை. பார்த்துட்டு வந்து படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை அவ்வளவுதான். வால்டர் வெற்றி வேலை பார்த்தது இல்லை. நான் நடிச்ச பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பாக்குறது இல்லை. ஏன்னா எனக்கு என்னமோ அதுல டென்ஷனே இருக்கிறது இல்லை. நல்லா இருந்தா ஓட போகுதுப்பா அப்படின்ட்டு. ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆயிட்டு துளசி அண்ணன் தானே அதுக்கு பிஆர், மிஸ்டர் பாரத் ரெடியா, மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடிஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன். திடீர்னு Rajini சார் வந்துட்டார். சார் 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 வாங்க சார் அப்படின்னு. சத்யராஜ் எப்படி படம் நீங்க தியேட்டர்ல பாத்தீங்களா மிஸ்டர் பாரத், இப்படியா அப்படியா, எப்படி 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 சார்? நான் இன்னும் ஒன்றும் விசாரிக்கல சார். ஏன்னா உங்களுக்கு டென்ஷனா இருக்காத ஒரு படம் ரிலீஸ் ஆகல. இல்லை சார், நடிச்சிட்டோம், நல்லா ஓடுச்சுன்னா 10 ப்ரொடியூசர் வர போறாங்க, நல்லா ஓடலன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது, அவ்வளவுதானே சார் அப்படின்னு. எப்படி இவ்வளவு கூலா இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு. அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்ட்டி இல்லை. பட் ஆக்சுவலா ஒரு ஹீரோன்னு உங்களை மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி டாலி தனஞ்சயன் அவர் வரல, அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள். சத்யா, இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவர் இருக்காரு, காமெடி ஆக்டர், அவர் சீன் எல்லாம் வந்து தியேட்டர்ல தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க, ஹீரோயினை பத்தி நான் தான் பேசுறேன், நியாயப்படி ஹீரோ பேசிருக்கணும். ஹீரோயினை பத்தி ஹீரோ இல்ல பேசணும், நான் அப்பா வேஷத்துல இருக்கிற நான் பேசுறேன் பாருங்க. பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் அடிச்சிருச்சுல்ல, 3 படம் கண்டினியூஸா சக்சஸ் பாருங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஆமான்ட்டாங்க எங்க ஊருக்காரங்க, ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க. பிரியா பவானி சங்கர் ஹேட்ரிக் அடிச்சிருச்சுன்னு ஒண்ணு. அதனால இப்போ ஒரு சந்தோஷமா இருக்கு, தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குது. அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாகிய நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த ரசிக பெருமக்களும் தான். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, யாராச்சும் விட்டுருந்தேன்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க. அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கு.
உங்க கல்ச்சர், உங்க ஃபுட்டு, உங்க லாங்குவேஜ், உங்க தலைவர் எப்பவுமே ஸ்பெஷலாக இருக்கு. எனக்கு தமிழ் படம் பண்ணணும்னா ரொம்ப நாள் ஆசை, அது நடக்கலை. But I think the nature had a different plan and it came true. The universe conspired and it came true with this film called Zebra. And I'm really, really, oh, the reaction has been overwhelming. It's been amazing. I've been seeing all the reviews and I've been seeing everything, right from the smallest comment to the biggest reviews and how people are talking when they're coming out of the theater. It's such an overwhelming response. And I'm really, really honored to be accepted by you all. It's such a great feeling to be accepted by the people of Tamil Nadu, because I have a great respect for you all, because if a film works here, then I mean, usually we have this saying that if Tamil people accept it, then it's a great film. And I'm really, really honored for that. And there is a saying, right? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுனா சொல்றது. உண்மை இப்போ புரியுது. And thank you for, I'm in this land and I hope I'll do more films here. And thank you very much for that. And I have to talk a lot about my dear friend Ishwar, and of course my beloved producers Bala, Dinesh and Essence, and of course our own our Satyaraj sir has been a backbone of this film. And see, I'm sorry if I'm my Tamil, I'm learning it, so I'm trying my best. In the அன்புக்கு கைமாறா உங்க லாங்குவேஜ் சீக்கிரமா கத்துக்கிறேன். அண்ட் உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. And I promise you next time I'll dub in this film. People, they always back in my <clears throat> hometown, I mean Hyderabad, they always keep saying that you have a great voice and all. I really want to use that here in Tamil Nadu as well. And I want to, I mean, I'm not that saying that I have a great voice. I just took the reviews from everyone and I'm saying it. I hope it's true. And see, I really want to talk about the man behind this film, Ishwar Karthik, honestly, because see, he has come all the way from Chennai to here, to Hyderabad, and he narrated me this wonderful script. He gave me a big book of 700 pages. So it was a huge book. And he said, Buddy, he calls me Buddy, Buddy, can you read this and let me know what it is? I read the entire thing, and few things I didn't understand because in between the pages there are ta da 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 da, tum tum tum, like that he has written it, and I didn't understand what it is. I called him and said, like, buddy, what is this? Why did you write ta da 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 and all? Buddy, those are the music notes. So is it ta da da da? No, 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 it's not ta da da da. It is ta da da, something like that. Like every music beat he has written, and even in fact, there were graphs. Like he has got a graphs in every page, like how the film goes up and down, like what are the scenes which will work in theaters, and what all the scenes are clap worthy, whistle worthy. Trust me, I watched 25 shows so far in Andhra Pradesh and Telangana. I watched 25 shows. I was standing at the back and watching it. And I watched the reviews, what Bala and Dinesh has sent me. And I watched the Kannada reviews as well. Every place they were clapping at the same point. Every place they were laughing at the same point. So this film has no language. I mean, it's working everywhere. It's working in Telugu, it's working in Kannada, it's working in Tamil. And I'm very happy for that. It's very tough. People are reacting to the same exact thing everywhere. I think that's the power of Ishwar Karthik. See, I don't, see, he might have done a film called Penguin. He has given it all. But honestly, I keep saying this to him. He will, mark my words, because, like I said, I'm Satyadev. I'll keep coming here. You can hold me responsible, hold my collar and say, Arey, what did you say? You said you will do he will do a film with Rajini sir, for sure. I'm saying this on this stage. I believe it completely because, see, what I mean to say is that is his potential. He will do films with all the big stars of Tamil Nadu, all the big stars of India, Andhra Pradesh, like with Chiranjeevi Garu, my inspiration. He will do it. He's the most potential, and I keep vouching him. And I've been saying this, buddy, you are a great talent, and I'm glad he's one of you, and he will be celebrated here. I'm confident about that. He will be celebrated. And Ishwar Karthik, Karthik with a C, not K. So at the end, it is IC. So, buddy, I have huge, I mean, I became a huge fan of yours as a human being as well. You've been such a support for me, and thank you for giving this wonderful film, and thank you for introducing me to the wonderful Tamil people. I will remember this, and my heart is full with all the support that you have given me so far. And definitely Bala and Dinesh, you've been right from the beginning of the film, you've been saying that you want to release this in all languages, and they did it. Today, it's being received everywhere. Hats off to your vision. Right from the beginning, you had that in your mind, and you never shied away from, you know, putting the money or creating the world like Zebra. I'm really glad for that. Thank you for choosing me and as a lead actor for this film.
And I want to talk about Anil. Like he said, his speech doesn't need any editing. So that well he spoke. So he's a great editor. This is his first film, and trust me, what he said was right. Reviews are talking about Anil specifically. They're writing, editing. They found out your name also. Anil editing is like, usually they won't talk about editors, but glad you've done a great work. Thank you so much for that. And Satyaraj sir. See, Satyaraj sir, we worked at least 10 days with Satyaraj. I worked 10 days with Satyaraj sir. It was such a great work ethic he's got. He's such a professional, and especially while we were sitting and talking, and he said about one incident. Satya, when everyone was doing all, the monstrous villains, wild villains, I kind of changed it. I'll tell you one scene, Ani. He told me one scene where Satyaraj sir will be harassing a heroine. <laughs> Sorry, sir. <laughs> So he will be doing something with the heroine, and all of a sudden the hero will be banging on the glass door, and he doesn't open the door, Satyaraj sir, and then the hero breaks the glass, he comes in, and Satyaraj sir says, "Hare, why did you break that glass? You should have knocked the door, no? Why did you break that costly glass? It's so costly. I got it from..." <laughs> And I think I laughed like crazy. Yes. See, I think he brought that the thing here, and he's such a sweetheart, and I really loved working with him. Thank you so much, Satyaraj sir, for being such a sport. And yeah, like my sir, distributor says, thank you. You've been talking that you'll increase the shows here. That's really sweet of you. Thank you so much. And of course, sir, that's, I mean, people been talking about your the dubbing. They say that it's really, it looks like native language. That's hats off to you. Thank you so much for that. And yep, pretty much I spoke about everyone. And I think you'll excuse me for my Tamil if there is any mistakes. And yes, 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 yes. Sorry, I forgot to say. I mean, I wanted to say this. See, I'm a huge fan of Alwarpet Andavar, our Kamal Haasan sir. I'm a huge, huge fan of his. Ever since I've started my career, I'm a fan of Chiranjeevi sir, and I'm a fan of Kamal Haasan sir. Every actor, I think, every actor, they draw inspiration from the great Kamal Haasan sir. And I wanted to meet him at Kalki sets. I went there, but he was in the makeup, so I couldn't meet him. Hopefully, I'll meet him one day and maybe act with him also. I don't know. I'm hopefully looking forward for that. And also, see, I have a connection with this land. My first, when I was in my engineering, I came here to write the naval Navy exam is there, one exam. Vadapalani, I stayed in Vadapalani and yeah, so this is Vadapalani. Oh, okay, okay. So we are standing at the same place. So I came here, I wrote that exam, I failed. That's a different thing. <laughs> So, but that was the first time ever I came from Visakhapatnam. I'm from Visakhapatnam. So if you see Tamil films, when they dub it in Telugu, if they do it in Chennai, they'll say it's in Vizag. For Telugu, they'll call it Vizag because it's a coastal. Vizag and Chennai are one and the, they look like the same. So I come from Visakhapatnam. So, sorry, what was I saying? Huh? Yeah, <laughs> sorry, sorry. So yeah, so that's how I have a connection here. And also, I was supposed to be a part of Soorarai Pottru, Suryanar's film. I was supposed to be a part in that film, but I couldn't do it at that time. But Sudha Kongara, the director, asked me to give voice for Suryana in Telugu. I gave the voice for Soorarai Pottru in Telugu. So that was me. So it was very well received. And when Suryana tweeted about that, he really liked it. And of course, I have another connection. I dubbed for Simbu sir for Chekka Chivantha Vaanam. Because for the love of money, sir, I came here, I met him, and they wanted me to dub. So it's only out of love, no monetary benefits, nothing. It's out of love, pure love. Both the films I've done here. So there is a connection. And ever since, I really wanted to do something here, but glad it happened with Zebra. And thank you once again. Thank you for making this film a huge hit. And that made me come here to talk with you all, to thank you all from the bottom of my heart. It's been a pleasure.
One more thing I want to tell. I insist him to dub, but what did he say? Sir, என்ன சே நானும் சாரிங்க சாரிங்க. இல்லை, நான் அவரை இன்சிஸ்ட் பண்ணேங்க. அவர் தமிழில் நீங்களே பேசுங்க, because Sathyaraj sir அங்கே வந்து தெலுங்கு பேசினாரு, அவர் ஓன் பண்ணாரு. அந்த மாதிரி நீ பேசுபடி அப்படின்னும் போது, no no, we have to be very truthful to the audience. அது உண்மையா இல்லைன்னா பண்ண வேண்டாம், அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். அவங்க நான் உண்மையிலே அந்த லாங்குவேஜ் நான் கற்றுக்கிட்டு நான் உண்மையிலே வந்து பண்ணுறேன் அங்கே அப்படின்னாரு. So really he told that dubbing டைமில் that much he really the word அவர் என்னென்ன பேசுகிறாரோ அது 100% உண்மை. ஏன்னா because அவர் அப்பப்போ என்கிட்ட கேட்பாரு, தமிழ் ஆடியன்ஸ் எப்படி எப்படி அந்த படம் அப்படி பண்ணாங்க, இந்த படம் எப்படி பண்ணாங்க, மணி சார் அப்படி எப்படி பண்ணுவார், எழுதுவார், Vetrimaaran sir.
Yeah.
Just
Yeah, I watch all the films of Mari Selvaraj, Vetrimaaran sir, and Vasantha Bala sir. I mean, like, I watch all the films. I love you all. Thank you so much for coming here.
For the entire press media. And I will keep coming back. That much I can say. Thank you. Thank you. Oh yeah, sorry. One last thing is about Ravi Basrur sir, the music director of this film. The music is being celebrated like anything. He's the music director of KGF, Salaar, all the big films, and he's become a brand for our film as well. Ravi Basrur sir, thank you so much for giving the wonderful music, because like Ishwar always says, it is a musical crime action thriller. So he has got that genre to it. So music is so important for this film, and he has done the best. He's given the best for us. And like I've said, remember this man here. He will do wonders here. Thank you so much. Thank
எல்லாம் போகும், பாடி கார்ட்ஸ்லாம் ஓடுவாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கூட்டத்தில் அங்கெல்லாம் வந்து நின்று பார்ப்போம் ஆக்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நிற்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப உழைச்சி தான் வராங்க எல்லாரும் கண்டிப்பாக. அதே இதுதான் நாங்களும் பண்ணேன். பட் ஃபஸ்ட்டு மூவி ஜஸ்ட் அது ஓடிடி ரிலீஸு கொஞ்சம் தவறிடுச்சு அது. Any mistake of course yes, நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் as a director, because press and media people and all the reviewers, audience, அவங்க எப்போவுமே சரின்னு நான் பார்ப்பேன். ஏன்னா because நம்ம கருத்தை யார்கிட்டயும் திணிக்க முடியாது, உங்கள் கருத்தையும் யார்கிட்டையுமே உங்கள் இதில். ஏன்னா because இங்கே தாட் ஆஃப் ஃப்ரீடம் இருக்குங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்ல வரும்போது எனக்கு பென்குயின்லேருந்து வரும்போது என் தலையில் கொட்டி ஓகே இப்படி எடுக்கக்கூடாது, இது it will not work அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து நான் பர்சனலாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது நான் வந்த பேக்ரவுண்ட் அப்படி, நான் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணேன், கொஞ்சம் இதில் நிறைய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணேன். இப்போ கார்பரேட்டில் அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, என்னதான் ப்ராடக்ட் எப்படி இருந்தாலுமே அந்த கஸ்டமர் is always right அப்படின்னுவாங்க. ஹோட்டலுக்கு போனாலும் அது நல்லா இல்லை, சூப்பர் ஃபுட்டே வைங்க, நல்லா இல்லைன்னா எஸ் is right, அதை மறுபடியும் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு. அப்படிதான் நான் ஆடியன்ஸை பார்க்குறேன். அது சரியா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் அது ஆஸ் அ டிரெக்டராக நான் தான் பொறுப்பெடுக்கணும்னு. ஸோ பென்குயின் வந்ததுக்கப்புறம் I'm not saying that is bad film, but எனக்கு அதுலேருந்து நிறைய லேர்னிங் கிடைச்சிது. இது ஏற்கனவே ஒரு இடத்துலையும் நான் சொல்லியிருக்கேன், எல்லாருமே ரேசஸ் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் படம்ன்றது அதுலேருந்து +1 அப்படி போகிற மாதிரி இருக்கும். எனக்கு ஆவரேஜாக இருந்தால் ஜீரோலேருந்து போவாங்க, அடுத்து நல்ல படம் கிடச்சிச்சா +1லேருந்து. நான் -1க்கு போயிட்டேன், கீழே விழுந்துட்டேன். அங்கேருந்து மறுபடியும் வரணும்னா +1க்கு ஒரு பெரிய உழைப்பு போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இங்கே சினி இண்டஸ்ட்ரியில் அதுக்கான ஒரு வேலையை பண்ணி அந்த ஒரு ப்ரொடியூசர்ஸை போய் நம்ம சொல்லி அதை அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஆக்டரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு க்ரூவே நம்பி அதுக்குள்ளே வருதுன்னா அந்த கன்விக்ஷன் எப்படி இருக்கணும். ஏன்னா நான் -1ல இருக்கேன், என்னை நம்பி வருவாங்களான்ற பயம் எனக்கு உண்மையிலே இருந்தது. அந்த -1ல இருந்து அந்த +1க்கு வரணும்னா ஒரு கதை, அந்த கதை மட்டும்தான் எனக்கு அடையாளமா இருக்கணும், அப்படியான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணணும் அப்படின்றது தான் என் மைண்டுக்குள்ள இருந்தது. சரி, எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு ஒரே ஒரு கதை எழுதுவோம், ஃபைனல் ப்ராடக்ட். ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொன்னேன், சரி நீ ஒன்னே ஒன்று பண்ணு, ஒருவேளை தோத்துட்டேன்னா நீ இண்டஸ்ட்ரி விட்டு போய், நான் இண்டஸ்ட்ரி விட்டு போகலான்னு தான் இருந்தேன், ஒன்னே ஒன்று ட்ரை பண்ணேன் அப்படின்னா ஒய்ஃப்டையும் சொன்னேன், அவளுங்க என்கிட்ட அதான் சொன்னாங்க, இன்னும் ஒன்று ட்ரை பண்ணு, ஒன்னே ஒன்று, இவ்வளோ தடவை இருந்தாச்சு, இது வந்து 50-50 இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இன்னும் ஒன்று ட்ரை பண்ணலாம், அப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஹாப்பியாக நான் சாட்டிஸ்ஃபைடோட வெளியில வந்துடுறேன் அப்படின்னு தான் முடிவு பண்ணி தான் இந்த zebra பிள்ளையார் சொல்லியே போட்டேன். அப்படி வந்த படம் தான் zebra. ஒரு 4 செவத்துக்குள்ள ஆரம்பிச்சு நானும் யுவாவும் அப்பப்போ பேசுவோம். எங்க கதை இந்த zebra உருவானதே பாதி டீ கடையிலேயே அண்ணா நகர் பார்க்லேயும் தான், அங்கதான் ஆரம்பிச்சது. ஸோ எல்லாம் பேசிட்டு ஓரளவுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறம் இந்த பவுண்டை கொண்டு போய் கொடுத்து நரேஷனோ இல்லைன்னா படிச்சாங்கன்னா ஓகே ஆயிடும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு சின்ன கான்ஃபிடென்ட் வந்தது. ஆனா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நான் -1ல இருக்கேன், எப்பவுமே அது இருக்கும் எனக்கு. எந்த படத்துலயும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும், இப்பவும் அது எனக்கு இருக்கு. ஸோ எடுத்துட்டு போய் முதல் பாலா சார்கிட்டையும் தினேஷ் சார்கிட்டையும் ஃபர்ஸ்ட் நைட்டு நான் நரேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அரௌண்ட் 11:30க்கு முடிஞ்சது. ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வெளியில வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு ஒரு 11:50 போல கூப்பிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து செக்காக கொடுத்தாங்க. என்னால் நம்பவே முடியல என்னால். ஏன்னா இதெல்லாம் பழைய காலத்துல நடக்கும், அதாவது சௌத்ரி சார் கொடுப்பாரு, அதெல்லாம் கேட்டிருக்கோம் நம்ம, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நான் எடுத்துட்டு போயிட்டு அங்க கோயில்ல ஒரு சிவன் கோயில்ல வச்சுட்டு சாமி கூப்பிட்டுட்டு நைட் 1 மணிக்கு எடுத்துட்டு போய் என் ஒய்ஃப் தூங்கிட்டாங்க. போய் எழுப்பியம்மா அந்த மாதிரி படம் கிடைச்சிருச்சுமா அப்படின்ற. Because after that அந்த இதுல அவங்க ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, திரும்பி வாங்கிக்க மாட்டாங்கல்ல அப்படின்றாங்க நைட்ல. அப்பதான் எனக்கு இன்னும் டவுட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இல்ல அவங்க ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்ல கொடுத்துட்டாங்க போல இருக்கு, இது கண்டிப்பா வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் செக்கை டெபாசிட்டே பண்ணல, ஒரு பயத்துல வச்சிருக்கேன், அவங்க கூப்பிடட்டும் பார்க்கலான்னு. ஒரு 20 டேஸ் கழிச்சு அவங்களே கூப்பிட்டு, என்ன பிரதர் இன்னும் எங்களுக்கு இது ஆகல, கிரெடிட் இது டெபிட் ஆகல, போடலையா அப்படின்னாங்க. இல்லைங்க நீங்க இன்னும் கன்ஃபார்மா சொல்லுங்க. அட நம்ம பண்றோங்க, நீங்க என்னங்க நீங்க அவள் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க டீமான்னாங்க. எனக்கு என்னை விடவே நான் சொல்லணும், என்னை விட கண்டென்ட்டை ரொம்ப நம்பினாங்க. Seriously thanks Bala sir and Dinesh sir, thank you so much. அங்கிருந்து தான் இது ஆரம்பிச்சது. இங்க பண்ண வேண்டிய படம் தாங்க இது. இது உங்களுக்கு இந்த மண்ணுக்கு இந்த ஆடியன்ஸுக்கு தான் பண்ண வேண்டிய படம். எங்களால அந்த டயத்துல இங்க எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண முடியல. அது இந்த மேடையா சரியான மேடையான்னு தெரியல பேசுறது. எங்களால இங்க அதுக்கான இதை வந்து ஃபினான்ஸோ இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண முடியல. ஸோ அதனால நாங்க எங்களுக்கு இன்னொரு சப்போர்ட் தேவை அப்படின்ற மாதிரி இருந்ததுனால நாங்க அந்த தெலுங்கு தேசத்துக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஆனா இந்த ப்ராடக்டோ நாங்களோ, ஏன்னா இதுல ஒர்க் பண்ண டீம் 70% இங்க இருக்கிறவங்க தான், நாங்க தான். இந்த மண்ணுக்கு தான் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த ஆடியன்ஸை மைண்ட்ல வச்சு, ஏன்னா நான் இங்க படம் பார்த்து வளர்ந்தவன் நான், எனக்கு திண்டுக்கல் தான் சொந்த ஊர். ஸோ இங்க பார்த்து வளர்ந்தது. அதனால இங்க இருக்க ஆடியன்ஸை நெருக்கி எழுதும் போது கொஞ்சம் அது பார்டர் தாண்டும் போது அவங்களோட கல்ச்சரையும் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தான் எழுத வேண்டியதா இருந்தது. அதனால அதை ஒரு மேக் ஓவர் பண்ணி இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க இந்த படத்தை வந்து. எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 கான்ஃபிடென்ட்ன்றது இருக்கு, படம் நல்லா வந்திருக்குன்னா. ஆனால் அது ஒரு ஆடியன்ஸை பப்ளிக் ஃபோரம்ல ஒன்று வைக்கும் போது டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கும். இந்த ஹால்லே எக்கச்சக்க பேர், ஒருத்தவங்களுக்கு இது பிடிக்கும், நூடுல்ஸ் பிடிக்கும், ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்ன்ற மாதிரி தான் ஒரு ஒரு இது பிடிக்கும், ஜானர் பிடிக்கும். ஆனா இதை நான் தேட்டர்ல போய் பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணது வந்து I am really feeling பிளஸ்டுங்க. Seriously thank you, thank you so much for everyone. ரொம்ப நன்றி. இந்த மேடைக்கு நான் டிசர்வான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா சீரியஸ்லி நீங்க இதை ஏத்தி விட்டுருக்கீங்க. ஏன்னா உங்க ரிவ்யூஸ், உங்களோட வார்த்தை, வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாமே எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்காக தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். இது உங்களோட வெற்றியா தான் நான் பாக்குறேன். I just dedicate everything to you. தேங்க்யூங்க, thank you so much.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.